किथे?
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் வந்து நம்ம அதாவது 1லேருந்து 12 வீடுகளுக்கு எந்த வீட்டுக்கு எந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லணுன்றதை பற்றி சிந்திக்க போகிறோம். அதாவது இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி பதிவு போட்டதாக என்ன எனக்கு தெரிஞ்சு கிடையாது. முதன் முதலாக முயற்சி பண்ணியிருக்கேன். உங்களோட இன்புட்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதாவது மந்திர சாஸ்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான மந்திரங்கள் இருக்குது. பீஜ மந்திரங்கள், கராவலம்பம், சதகம், அஷ்டகம், கவச்சம், அந்த மாதிரி பலவிதமான மந்திரங்கள் இருக்குது. பல டைப்ஸ் ஆஃப் மந்திரஸ் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்தானத்தோடு நம்ம எடுக்க முடியும். அதாவது பார்த்திங்கன்னா மூல மந்திரங்கள், பீஜ மந்திரங்கள் இது வந்து லக்ன பாவத்துக்கு நம்ம வந்து சொல்லலாம். இது லக்னத்தில் என்ன வீடு இருக்கோ அதுக்கு தகுந்த இஷ்ட தேவதையை சூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த தேவதைக்கு நம்ம அந்த மந்திரங்கள் சொல்கிறப்ப ஒரு பிளானட் பவர்ஃபுல்லாக இருக்கிறப்ப அந்த பிளானட்டுக்குரிய மந்திரங்களை மூல மந்திரங்கள் சொல்கிறப்ப நமக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்கும். சில குறிப்பிட்ட விதமான பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு சில குறிப்பிட்ட விதமான மந்திரங்கள் இருக்குது. அது வந்து எந்த பாவத்துக்கும் நமக்கு வந்து லைஃப்பில் வந்து சில பேருக்கு வந்து கடன் தான் பெரிய பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னா நம்ம வெளியில் வந்துடலாம்பாங்க. சில பேர் எனக்கு கல்யாணம் ஆகாதது தான் பெரிய பிரச்சனைம்பாங்க. சில பேருக்கு குழந்தை இல்லாதது தான் பெரிய பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் உண்டு. அதுக்கு எந்த பாவத்தின் மூலியமாக பிரச்சனை வருதோ அந்த மாதிரி ஒரு மந்திரங்களை சூஸ் பண்ணி எடுத்து சொல்லுறப்ப, இல்லை நம்ம வந்து அதை கேட்குறப்பையோ சொல்லுறப்பையோ நமக்கு அதுக்கான ரிலீஃப் கிடைக்குன்றது ப்ராக்டிக்கலாக இது வந்து பல விதமான ஜாதகங்களை டெஸ்ட் பண்ணி உணர்ந்ததுனால தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். இது முதல் வீடு லக்ன பாவத்துக்கு பீஜ மந்திரங்கள், மூல மந்திரங்கள். உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா பாலா திரிபுர சுந்தரி மந்திரம் ஃபுல் அண்ட் ஃபுல் பீஜமாகவே வரும். ஐம் க்ளீம் சவுன்னு சொல்லிட்டு வரும். ஐங்கிறது சரஸ்வதி பீஜம், க்ளீம்ன்றது காளி பீஜம், சவுங்கிறது சௌபாகியவதி பீஜம். சௌபாகியவதி பீஜம்னா லக்ஷ்மி பீஜம்னு சொல்லலாம். சௌமியம்ன்றது ஒரு அழகை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஸோ ஒரு அழகை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன, ஒரு குழந்தை, குட்டி குழந்தை அது பாலா திரிபுர சுந்தரின்றது 6 வயது பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு நம்ம மந்திரம் சொல்கிறப்ப அது வந்து ரொம்ப ஸ்ரீவித்யாவில் வந்து மகா கணபதி முதல் படி, ரெண்டாவது படி பாலா திரிபுர சுந்தரி தான். இவங்க ரெண்டு பேரையும் தாண்டினா மட்டும்தான் ஸ்ரீவித்யாவுக்குள்ளே என்ட்ரே ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு மந்திரங்கள் நம்ம சொல்கிறப்ப நமக்கு பலவிதமான ரெண்டாவது வீடான குடும்பஸ்தானத்துக்குரிய மந்திரங்கள் வந்து நாம மந்திரங்கள். நாம மந்திரங்கள்னால் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா, ராம ராம கிருஷ்ண கிருஷ்ணா, அந்த மாதிரி வந்து நாம மந்திரங்கள் ரெண்டாவது வீடான குடும்பஸ்தானத்துக்கு. குடும்பஸ்தானமும் இருக்குது, மெயினாக பைசா வருது அங்கேருந்து தான். காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீட்டில் தான் குபேரனான சந்திரன் உச்சமடைகிறார். காலபுருஷனுடைய ரெண்டாவது வீடு ரிஷபராசியில தான் குபேரனான சந்திரன் உச்சமடைகிறார். ஓகே, ரெண்டாவது வீடுன்றது ரிஷபன்றது மாடு. மாடு வந்து மகாலட்சுமியோட அம்சம், செல்வத்தை கொடுக்கக்கூடியது. இதில் வந்து இதை பற்றி பல விஷயங்கள் நான் வரக்கூடிய பதிவுகளில் சொல்கிறேன். மூணாவது வீடு விஜய வீரிய பராக்கிரமஸ்தானன்றது வந்து இதுக்கு வந்து புஜங்க மந்திரங்கள், கராவலம்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம். கராவலம்பம்னா நம்ம ஒரு தேவதை நம்மளோட கையை பிடிச்சி அவங்களோட கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிற மந்திரம் தான் கராவலம்பம். நாலாவது வீடான சுகஸ்தானத்துக்கு ஹிருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதித்ய ஹிருதயம் இருக்குது, லக்ஷ்மி ஹிருதய ஸ்தோத்திரம்னு இருக்குது. அந்த மாதிரி ஹிருதயம் சம்மந்தப்பட்ட மந்திரங்கள் நாலாவது வீட்டில் சொல்லலாம். அஞ்சாவது வீடுன்றது மந்திரஸ்தானம். எல்லா மந்திரங்களுமே பொதுவாக அஞ்சாவது வீட்டில் தான் வரும். அந்த அஞ்சாவது வீடு ஒருத்தரோட ஜாதகத்தில் ஒருத்தரோட ஜாதகத்தில் ஜென்ரலாக இஷ்யூஸ் இருக்குது, அவர் வாழ்க்கையில் வந்து நான் ஸ்ட்ராங்காக ஆகணும்னு ஃபீல் பண்ணேன்னா தன்னோட அஞ்சாவது வீட்டுக்கான மந்திரங்கள், அதாவது அஞ்சாவது வீட்டுக்கான மந்திரங்கள்னு இல்லை, அதில் என்ன கிரகம் இருக்குது, என்ன கிரகம் பார்க்குது, எப்படி பார்க்குது, எங்கேருந்து பார்க்குது, இதெல்லாம் திங்க் பண்ணி தான் மந்திரத்தை ஃபைனலாக ஒரு மந்திரம் எடுத்து சொல்ல முடியும். இது வந்து ஜென்ரல் மந்திரம். இது சொல்ல வாழ்க்கையில் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகும், பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகும், நம்ம உள்ளுணர்வு நல்லா ஆக்டிவேட் ஆகும், கிளியர் மைண்ட் வரும், ஃபோக்கஸ் வரும். ஐந்தாவது வீட்டுக்குரிய மந்திரத்தை சொன்னால் ஃபோக்கஸ் வரும், நல்லா ஃபோக்கஸ்டு பில்டப் ஆகும். ஸோ ஐந்தாவது வீடுன்றது ஜென்ரல் மந்திராஸ், எல்லா விதமான மந்திரங்களும் சொல்லலாம். ஐந்தாவது வீட்டில் என்ன கிரகம் பார்க்குதோ அது என்ன எப்படி பார்க்குதுன்றதை பொறுத்து தான் எடுக்க முடியும். ஒவ்வொருத்தர் ஜாதகம் பொறுத்தது தனிப்பட்ட விஷயம். இது அவங்க ஜாதகத்தை பார்த்தா எடுத்துக்கு. இந்த மாதிரி பல பேருக்கு ஐந்தாவது வீட்டுக்குரிய மந்திரத்தை எடுத்து கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு. அடுத்தது ஆறாவது வீடுக்கான மந்திரங்கள் வந்து ருணரோக சத்ருஸ்தானம். இது வந்து சத்ரு சம்ஹார மந்திரங்கள் ப்ளஸ் ருண விமோச்சன மந்திரங்களை சொல்லலாம். ஆறாவது வீட்டுக்கான ருண விமோச்சன மந்திரங்கள், தன்வந்திரி மந்திரம் மாதிரி நோய் தீர்க்கும் மந்திரங்களை ஆறாவது வீட்டுக்குரிய இதில் சொல்லலாம். ஏழாவது வீடு வந்து நம்ம அதாவது மனைவிக்குரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்தவம், பாராயணம், கீர்த்தனம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏழாவது வீட்டிலேருந்து நம்ம எடுக்கலாம். ஸ்தவம், பாராயணம், கீர்த்தனம் அப்படின்ற மாதிரி மந்திரங்கள் இருக்குது. இதை ஏழாவது வீட்டுக்குரிய மந்திரங்கள். இதை நம்ம ஏழாவது வீட்டுக்குரிய சொல்கிறப்ப இதை அதாவது சுந்தரகாண்ட பாராயணன்றது கல்யாணத்துக்கு ஒரு கண்கண்ட பலனை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க எங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னா சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணாங்கன்னா அது வந்து கைமேல் பலன் கொடுக்கும், இம்மீடியட்டாக பலன் கொடுக்கும். ஏழாவது வீடு பாராயணத்துக்குரியது. எட்டாவது வீடுன்றது ஆயுள் ஸ்தானம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒருத்தர் அதாவது எட்டாவது வீடு வந்து கவசங்கள், அதாவது ஒருத்தருக்கு ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நிறையா விஷயங்கள், நிறையா ப்ராப்ளம் வந்து எட்டாவது வீட்டிலேருந்து தான் ஜென்ரேட் ஆகும். அந்த எட்டாவது வீட்டை நம்ம வந்து இது பண்ணுன்றப்ப அந்த எட்டாவது வீட்டுக்கு ஆராய்ஞ்சு நல்லா ஆராய்ஞ்சு அதுக்குரிய கவசத்தை நம்ம சாண்ட் பண்ணுறப்ப ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் சிவ கவசம், தேவி கவசம், இல்லை கருமாரியம்மன் கவசம், முருகன் கவசம், சஷ்டி கவசம், கந்தசஷ்டி கவசம். கந்தசஷ்டி கவசம் வந்து அதாவது கவசங்களில் டாப் மோஸ்ட் அதுதான். அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்ச கவசம் கிடையாது. டாப் மோஸ்ட் கவசம் அதுதான். ஆனால் அது எட்டாவது வீட்டில் செவ்வாயோட வீடாக இருக்கணும், செவ்வாயோட ப்ரெசன்ஸ் இருக்கணும், இல்லை கொஞ்சம் ஒரு உக்ரமான கிரகம், போர் கிரகம் இருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எட்டாவது வீட்டுக்குரிய கவசத்தை நம்ம சேன் பண்ணுறப்ப நம்ம நிறையா பிரச்சனைகள்லேருந்து வெளில வரலாம். ஒன்பதாவது வீடு வந்து அதாவது இது பித்ருஸ்தானம்பாங்க. நம்மளோட குரு அங்கே தான் இருக்கார். நம்மளோட குருக்குரிய இடம் அது. ஒன்பதாவது வீட்டுக்கு வந்து நவரத்னமாலா, மங்களம், ஆசீர்வாத ஸ்லோகங்கள், இதெல்லாம் வந்து ஆசீர்வாத மந்திரம்ஸு. அதே மாதிரி இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து நம்ம ஒன்பதாவது வீட்டுக்கு சொல்லலாம். கணபதி ஆசீர்வாத மந்திரம்னு இருக்குது, சிவ ஆசீர்வாத மந்திரம்னு இருக்குது. இந்த மாதிரி மந்திரங்களை ஒன்பதாம் வீட்டுக்கு சொல்கிறப்பயோ இல்லை கேட்குறப்பயோ ஒன்பதாம் வீட்டுக்குரிய பலன், பாக்கியஸ்தானத்துக்குரிய பலன் நமக்கு அதிகரிக்கும். பத்தாவது வீட்டுக்குரியது சாலிசான்னு சொல்லுவாங்க. அனுமான் சாலிசா, சிவ சாலிசா, தேவி சாலிசான்னு சொல்லிட்டு புகழ்பாடக்கூடியது சாலிசான்னு சொல்லுவாங்க. அந்த சாலிசா மந்திரங்களை பத்தாவது வீட்டுக்கு நம்ம சொல்கிறப்ப நம்மளோட பதவியோ நம்மளோட புகழோ ஸ்ட்ராங்காகும். ஓகே, பத்தாவது வீட்டுக்குரிய மந்திரங்கள். 11வது வீட்டுக்குரிய மந்திரங்கள் சதகம், மாலா மந்திரங்கள். ஓகே, இதெல்லாம் சொல்லலாம். அடுத்தது 12ஆம் வீடு. 12ஆம் வீடுன்றது இறைஸ்தானம். இப்போ நமக்கு வந்து வெளிநாடு ஸ்தானமாக வருது, அது போகஸ்தானமாக வருது, தூங்கக்கூடிய இடமா வருது, அதாவது வெளிநாடு போகக்கூடிய இடமா வருது. இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக நம்ம எடுக்கிறப்ப 12ஆம் வீடு தான் இறைஸ்தானம்னு சொல்லுவாங்க. இது அதாவது பிறப்பிற்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இடம் 12ஆம் இடம், மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. நம்ம போயிட்டு மோட்சம் அடைஞ்சு அடுத்த பிறவி எடுக்கிற இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட இடம் தான், 12க்கும் 1க்கும் இடைப்பட்ட இடம் தான் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் டிரான்சிஷனு. அது போயிட்டு அது அந்த ஆத்மா போய் எந்த பிறவி எந்த வீடு எனக்கு எங்கெந்த மாதிரி பிறப்பு வேணும்னு கடவுள்கிட்ட கேட்டு வர வாங்கிட்டு வர்றது தான் 12க்கும் 1க்கும் இடைப்பட்ட இடம். ஓகே, ஸோ அந்த 12ஆம் வீடுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி மந்திரங்கள் இருக்குன்னா சாந்தி மந்திரங்கள் சொல்லலாம், சாந்தி மந்திரங்கள் சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வந்து சபா, அதாவது மன்னிப்பு கேட்குற மாதிரி மந்திரங்கள், சிவ சம அபராத ஸ்தோத்திரம்னு சொல்லி அதெல்லாம் இருக்குது. சில மன்னிப்பு கேட்குற மந்திரங்கள் இருக்குது, அதை நம்ம சொல்லலாம். 12ஆம் வீட்டுக்குரிய மந்திரங்கள் இது சொல்லி நம்ம வந்து, ஏன்னா மோட்சமடைகிறோன்றப்ப நம்ம மன்னிப்பு கேட்குறது தானே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு கர்மம் செஞ்சுருப்போம். நம்ம நல்லது செய்கிறோம் கெட்டது செய்கிறோன்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. எது செஞ்சாலுமே அது ஒரு கர்மாவை உருவெடுக்குது. நல்லது செஞ்சாலும் நல்ல கர்மாவை உருவெடுக்குது, கெட்டது செஞ்சாலும் கெட்ட கர்மாவை உருவெடுக்குது. ஸோ அந்த கர்மாக்களை குறைக்கிறதுக்கு 12ஆம் வீட்டில் மன்னிப்பு கேட்கக்கூடிய முதல் அதாவது சம அபராத சோஸ்திரம்னு சொல்லியிருக்கு. ஓகே, அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய மந்திரங்கள் அந்த 12ஆம் வீட்டில் சொல்கிறப்ப அதுக்கான பலன் அபரிதமாக கிடைக்கும் அப்படின்றது. இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கடந்த ஒரு மூன்றரை வருஷமாக இதை பற்றி நான் ஆராய்ஞ்சு பல பேருக்கு கொடுத்து பார்த்து செக் பண்ணி சொன்ன ஒரு விஷயம் இது. இது மாதிரி பல பதிவுகள் நம்ம சேனலில் நம்ம போட கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். எல்லாமே எனக்கு தெரிஞ்சு புது கண்டென்ட்டாக இருக்கும். நிறையா விஷயங்கள் வந்து என்னோடய மனசு, என்னோடய குரு மூலியமாக நான் கேட்டது, மானசீக குருநாதர்களான சித்தயோகதி சிவதாசன் ஐயாவும் நெல்லை வசந்தன் ஐயாவும் இவங்களோட ஆசீர்வாதங்களும் சில விஷயங்கள் நானாக ஆராய்ச்சி பண்ணுறதும் அவங்களோட விஷயங்களையும் சேர்த்து தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்கள மீறிலாம் நம்மளால் ஜோசியத்தில் புதுசாக ஒன்றும் பண்ணிட முடியாது. அந்தளவுக்கு they are very capable. So இந்த மாதிரி பல பதிவுகள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் வர குறைகள், அதாவது பேசுகிறதுல கொஞ்சம் தடுமாறுது, அதெல்லாம் ஓகே, அந்த குறைகள்லாம் ஓகே. மற்ற குறைகள் ஏதாவது இருந்தால் தயவு பண்ணி சொல்லுங்கள். கண்டென்ட்டில் குறை இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, நான் இந்த மாதிரி பல புதிய கண்டென்ட்களை கொடுக்க முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.